கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் JOYGOODNEWSTV மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்து ஆண்டு கடைசி இல்லையா நாள் வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் தேவன் நம்மை அற்புதமாக அதிசயமாக நம்மை நடத்தி வந்திருக்கிற மேலான கிருபைகளை நாம் நினைக்கும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. அற்புதமாக நடத்தி வந்தார். ஒரு புதிய ஒரு ஆண்டுக்குள்ளும் நாம் கடந்து வர தேவன் கிருபை பாராட்டினார். அதற்காக நாம் ஆண்டவரை நாம் அதிகமாக நாம் ஸ்தோத்திரிப்போம் ஸ்தோத்திரிப்போம். ஆச்சரியமான தேவன், அற்புதமான தேவன், நம்மை ரட்சித்து வழி நடத்தி வருகிற தேவன். ஆண்டுடைய சமூகத்தில் நாம் நிற்போம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய karthar உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. அல்லேலூயா. புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே. உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, கன்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே, உம்மை துதித்திடுவே என்றும் புகழ்ந்திடுவே, உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வே. அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே. அற்புதமான தேவன். இந்த வருஷத்தில் எத்தனை பேர் உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலையின் மே கன்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்து நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படி ஒரு இருபத்தைந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள்ளே ஆச்சரியமாக நம்ம கால் எடுத்து வைப்போம்னு கூட நினச்சிருக்க மாட்டோம் இல்லையா? அற்புதமான தேவன். அன்பானவர்களே, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல அவன் நம்மை கரம் பிடித்து அவன் நடத்தி வந்திருக்கிற அந்த மேலான கிருபைகளை நினைக்கும் போது நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது, நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏசாயா அறுபத்தி மூணு ஒன்பதில் பார்க்கும்போது, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார், அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களில் எல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காகவே நெருக்கப்பட்டார். நமக்காகவே பாடுகளை சகித்து அவர் சிலுவையை சுமந்து அவர் அந்த கல்வாரி மேடு வரைக்கும் கடந்து போய் பாடுகளை சகித்தார், பாவங்களை சுமந்தார். நம்மேல் வரவேண்டிய சாபங்களை அவர் தூக்கி சுமந்தார். அல்லேலூயா. நெருக்கப்பட்டார். ஆகினால அவர் நம்மை சு சுமந்து நம்மை நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். உளையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, கன்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே, உம்மை துதித்திடுவேன் என்றும் புகழ்ந்திடுவேன், உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வேன். அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே. எல்லா நெருக்கத்திலிருந்து நம்மை தூக்கி சுமந்து நடத்தி வந்திருக்கிறார். இந்த வேதத்தில் ஒரு பகுதி இருக்குது. கழுகு என்ன செய்யுமா தெரியுமா? தன் குஞ்சுகளை பொறிக்கிறதுக்கு முந்தி அழகான கூடு எங்கெந்தெல்லாம் குச்சிகளை எடுத்துக்கிட்டு வருமோ வந்து அழகாக கூடு கட்டிடும். அப்புறம் அதுக்கு குஞ்சுகளை எல்லாம் பொறித்து அந்த கூட்டுக்குள்ளே பத்திரமா அதை வச்சு கொஞ்ச நாள் அந்த அம்மா கழுகு வெளியில் போய் ஆகாரத்தை கொண்டு வந்து அந்த குஞ்சுகளுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது அழகாக பாருங்கள், வாயை திறந்து திறந்து அப்படியே அந்த அம்மாவுக்கு வாயில் வ வரு அந்த ஆகாரத்தை அப்படியே சாப்பிடும், நல்லா சாப்பிடும். இது பாருங்கள், அதுக்கு தெரியுது எத்தனை நாள் கழித்து இதுக்கு ஆகாரம் கொடுக்கணும். அந்த அம்மா கழுகுக்கு எல்லாம் தெரியுது பாருங்க. எவ்வளவு ஆச்சரியமாக அந்த தன் குஞ்சுகளை அவங்க நல்லா அருமையாக நடத்தி வருது பாரு. எத் எத்தனை நேரம் ஆகாரம் கொடுக்கணுமா அதுக்கு தெரியும், அதுக்கு தெரியும். அருமையாக நடத்துது. இப்போ இந்த குஞ்சுகளெல்லாம் நல்ல குண்டு குண்டாக அழகாக ஆயிற்று. இப்போ இந்த அம்மா கழுகு என்ன செய்யுது? அந்த கூட்டை என்ன செய்யுது? கலைக்குது. அந்த அந்த கூட்டை அப்படியே கலைச்சி கலைச்சி ஒவ்வொரு குச்சாக எடுக்குது. இப்போ இந்த கு இந்த பக்கம் குச்சி எடுக்கும்போது அந்த குருவிகள் அந்த குஞ்சுகள் வந்து இங்கே சாயுது சாயுது. இந்த பக்கம் அப்படி ஒவ்வொரு பக்கமாக அது கீழே விழுறது மாதிரி ஆகுது, சரிஞ்சு கொடுக்குது. அப்போ இந்த குஞ்சுக்கு எப்படி தோணும் தெரியுமா? நேற்று வரைக்கும் இந்த அம்மா இந்த அம்மாக்காரி என்னை நல்ல செல்லமாக வச்சு வாயில் சாப்பாடெல்லாம் தந்து என்னை செல்லமாக வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கூட்டுக்குள்ளே என்ன இருக்க விடாமல் ஒவ்வொரு குச்சியாக குச்சையாக எடுத்து இழுத்து இழுத்து போட போட நான் கீழே எல்லாம் விழப்போகிறேன் அப்படின்னு சொல்லி இது அது மனசுக்குள்ளே இப்படியும் தத்தளிக்கும். ஏன்னா அது சொல்ல தெரியாது, கொஞ்சம் சத்தம் போடும் அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஆனால் இந்த அம்மா என்ன நினைக்குது? இந்த குஞ்சுகள் அப்படியே தின்னு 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 குண்டானா அதுக்கு உடம்பு அப்படியே குண்டாகும். கழுகு பொதுவாக அந்த அப்படி ஃப்ளைட் மாதிரி அதுக்கு உடம்பெல்லாம் இருக்கும், அந்த சிறகு நல்ல நீளமாக போகும். இப்போ இந்த குஞ்சுகள் வந்து நல்லா அப்படி உள்ளுக்கு வச்சே தின்ன வச்சோன்னா அதுக்கப்புறம் பறக்க முடியாது. இப்போ இந்த குச்சிகளை எடுக்க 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 அந்த குஞ்சுகள் அப்படியே தத்தளித்து தத்தளித்து கீழே விழுறது மாதிரி ஆகுது. அப்படி கீழே விழ விழ போகிற நேரத்தில் இந்த வி இந்த இறக்கைகளை அப்படியே அசைச்சி அசைச்சி கொடுக்க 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 அது அது ஆகாயத்தில் அது என்ன செய்யுது? பறக்கிறதுக்கு முயற்சிக்குது. ஆனால் உடனே பறக்க முடியாது, கீழே விழ போகும். அப்போ எங்கேயாவது இருந்து இந்த கழுகு, அம்மா கழுகு என்ன செய்யும்? ஓடி போய் அது கீழே விழுந்துடாமல் இருக்க தன்னுடைய இறக்கையை விரித்து என்ன செய்யும்? அந்த குஞ்சுகளை தாங்கிடுது. தாங்கி கொண்டு வந்து திருப்பியும் பறக்க விடுது. அதுக்கு ஆசை என்ன தெரியுமா? என்னை போல என் பிள்ளை பறக்கணும், என்னை போல என் பிள்ளை பறக்கணும். அதுதான் அதுக்கு ஆசை. அதை கொல்லுவதற்காக இல்லை, அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குது. நான் எப்படி ஆகாயத்தில் உயரத்தில் நான் பறக்கிறேனோ அதே போல் என் பிள்ளையும் உயரத்தில் பறக்கணும். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் சில கசப்புகள் கஷ்டங்கள் வந்தது எதுக்கு தெரியுமா? அவரை போல மாற. அல்லேலூயா. இயேசுவை போல நீங்களும் நானும் மாற வேண்டும். அதற்காகத்தான் அவர் நல்ல வேத வாக்கியங்களை நமக்கு தருகிறார், ஆவிக்குரிய சபைகளை தருகிறார், நல்ல போதனையை தருகிறார். அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? சாப்பிட்டு சாப்பிட்டு வேத வசனத்தை நல்ல ருஸ் ரசித்து ருசித்து புசித்து நம்ம போய் கொழுத்து போய் இருக்கிறோம். இப்போ இவ விசுவாசத்தில் எப்படி இருக்கா? அங்கே வந்து ஒரு பயிற்சி நடக்குது. ஆபிரகாமை karthar சோதித்தார் இல்லையா? பாவத்தினால சோதிக்கல, கொடுத்த குழந்தைய கேட்கிறாரு. அவர் எப்படி திரும்ப அந்த இயேசுவை தேவனை திட்டுவாரா திட்டலையா? என்ன சொல்றாரு? பொறுமையா இருக்காரா? இல்லைன்னா என்ன ஆண்டவரே, நூறு வயசுல பிள்ளையை பெற்றே, உங்களுக்கு அறிவு இருக்கா, கண்ணு இருக்கா, உங்களுக்கு காது இருக்கா? இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டீரே. என்னுடைய மனைவிட்ட போய் இந்த காரியத்தை நான் சொன்னேன்னா அவ என்ன கொன்று போட மாட்டாளா அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? இல்லவே இல்லை. அவர் சோதிக்கும்போது அவர் பொறுமையோடு அதை சகித்து அவருக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவே நினைச்சி பார்க்கிறாரு. உன் சந்ததியை நான் இவ்வளவாய் ஆசீர்வதிப்பேன், வான நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணிப்பாரு. அவர் அதை தான் நினச்சிருப்பார். வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாதவர். வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். ஆகினால அவர் ஏதாவது ஒரு வழி பண்ணிடுவார். அடித்தளத்தில் அப்படி இருந்திருக்கும், விசுவாசம் இருந்திருக்கு. ஆண்டவர் கேட்டதை அவர் செய்கிறாரு, கீழ்ப்படுகிறாரு, கீழ்ப்படுகிறாரு. அந்த கீழ்ப்படிதல்யா karthar மேல் உள்ள அன்பு. நாமும் கூட உளையான சேற்றிலிருந்து, நான் அந்த பாட்டு பாடினேன் இல்ல, உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவரே, கன்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே. அப்படி கன்மலை வெடிப்பில மறைத்து நம்மை காத்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி ஒரு புது ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க தேவன் கிருபை செய்தாரே. எப்படி அந்த அன்பை மறக்க முடியும்? மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? நான் செய்த பாவத்துக்கு எனக்கு நித்திய நித்தியமான நரகம்தான். நான் செய்த பாவத்துக்கு எனக்கு எனக்கு நித்திய நித்திய ஜீவன், நித்திய ஜீவன் கிடைக்காது. ஆனால் நித்திய ஜீவனை நான் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார். உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, கன்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே, உம்மை துதித்திடுவேன் என்றும் புகழ்ந்திடுவேன், உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வேன். ஆமன் பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். அவர் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, karthar ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை என்று உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு சொல்லுகிறது. அந்நிய தேவன் அவரோடு யாரோடு இருந்ததில்லை. அவர் karthar ஒருவரே நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஒரு வாக்குத்தத்தம், உங்களை இன்னும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்தக்கூடிய வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அதனால் கவலைப்படாதுங்க, என்ன கவலைப்படாதுங்க. என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? காட்டு புஷ்பங்களை பார்க்கிலும் பட்சிகளை பார்க்கிலும் பறவைகளை பார்க்கிலும் நம்ம எவ்வளவோ விசேஷித்தவர்கள். காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிறாராம், ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிறாராம், ஆகாயத்து பறவைகளையும் போஷிக்கிறாரு, காட்டு புஷ்பங்களையும் உடுத்து வைக்கிறாரு. அவளை அவ அவைகளை காட்டிலும் நம்ம எவ்வளோ விசேஷித்தவைகள், நம்ம எவ்வளோ விசேஷித்தவர்கள். அவர் நம்மை உடுத்து வைக்க மாட்டாரா? அவர் நம்மை போஷிக்க மாட்டாரா? கடன் பிரச்சனையா? karthar மேல் பாரத்தை வைத்திருங்க, karthar மேல் பாரத்தை வச்சிருங்க. உங்களுடைய பா பாரத்தையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடு ஓடுவதற்கு ஒத்தாசை கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது. அவரை நம்புங்க, அவரை நம்புங்க. யாராக இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரை சார்ந்து கொள்வோமா? ஆண்டவரே, உம்மை நான் சார்ந்து கொள்கிறேன், உம்மை நான் சார்ந்து கொள்கிறேன் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையும் உமக்கு தெரியும். புருஷனுடைய ரட்சிப்பா, மனைவியுடைய ரட்சிப்பா, பிள்ளைகளுடைய ரட்சிப்பா, முழங்காலில் நின்று ஜெபி ஜெபிப்போம், ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரே சேவிப்போம். சொல்லுங்க. ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் கண்ணீரை தண்ணீரை போல ஊற்றுங்க. karthar நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை ஜெபத்திற்கான பதில் தருகிற தேவன், நம்முடைய கசப்புகளை மாற்றுகிற தேவன், நம்முடைய வேதனைகளை மாற்றுகிற தேவன். மாறாவின் கசப்பினையே மதுரமாக்கிடுவார், கசந்தனம் வாழ்வினையே மலரச் செய்திடுவார், கண்ணீர் துடைத்திடுவார், கரம் பிடித்திடுவார், நம்மை நித்தமும் நடத்தி செல்வார். மாறாவின் கசப்பினையே மதுரமாக்கிடுவார். கசந்த நம் வாழ்வினையே மலரச் செய்திடுவார். கண்ணீர் துடைத்திடுவார், கரம் பிடித்திடுவார், நம்மை நித்தமும் நடத்தி செல்வார். அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, நமக்கு ஆறுதல் அளிப்பவரே. நமக்கு ஆறுதல் அளிக்கிற தேவன் மாராவின் கசப்பினை மாற்றி மதுரமாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்து அவங்க தாகத்தை தீர்த்து நடத்திய தேவன் உங்களையும் என்னையும் நிச்சயமாக இந்த ஆண்டிலே நடத்துவார். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிரவேசித்திருக்கிற அந்த புது ஆண்டுக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. புதிய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், புதிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரப்பா. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல கடந்த ஆண்டு எங்களை சுமந்து நடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு கழுகு தன் குஞ்சுகளை எப்படி போஷிக்கணும், எப்படி பறக்க வைக்கணும் ஆண்டவரே, அதை அறிந்து அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது போல நாங்கள் விசுவாசத்தில் வளரும்படி எங்களுக்கு ஆண்டவரே போதனையும் தந்து, எங்களுக்கு சில சில சோதனைகளையும் தந்து நாங்கள் அதை அந்த ஆபிரகாமை போல ஜெயிக்கிறோமா என்று எங்களை கருத்தாய் கவனிக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் வாழ்வின் கசப்புகள் எல்லாம் நீர் மாற்றுகிறீர் ஆண்டவரே. அற்புதமான தேவன், அதிசயமான தேவன், கரம் பிடித்து நடத்தும் தேவன், மாறாதவர், மகிமைக்குள்ளே அழைத்து செல்லுகிற தேவன் ஆண்டவரே. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி எங்களுக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட எங்களுக்கு பலத்தையும் சுகத்தையும் ஆண்டவர் தந்து நீ நடத்தும்படியாய் செபிக்கிறோங்க தாவே.
ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஆண்டவரே வாக்களித்த தேவன், வாக்கு மாறாத தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், இந்த வேளையில எங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய அன்பு கரங்களில் நாங்கள் தருகிறோம் தகப்பனே. என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த ஆண்டுல ஆண்டவரே பிள்ளைகளுக்கு சகல ஆசீர்வாதங்களையும் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாத கணவன்மார் ரட்சிக்கப்படட்டும், ரட்சிக்கப்படாத மனைவிமார் ரட்சிக்கப்படட்டும், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் கர்த்தாவே. நான் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல இந்த ஆண்டுல ஆண்டவரே எந்தது ஆண்டவரே நடக்காமல் இருந்ததோ ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் கேட்கிறோம். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று நீ சித்தமுள்ளவராய் இருக்கிறபடினாலே அந்த சித்தத்தின்படி ஆண்டவரே karthar ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அதிசயங்களை செய்கிற தேவன் அதிசயங்களை செய்யும். கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பாரங்களை என் தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னுமாக திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழியை நீ திறக்க வேண்டும் என்று கெஞ்சுறோம் தகப்பனே. ஆண்டவரே ஒரு வழியை திறந்தரலும், ஒரு வழியை திறந்தரலும். பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் இருக்க ஒரு வழியை திறந்தரலும் ஆண்டவரே. அந்நிய நுகத்தோடு பிணைந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ளும். திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி, அவரால் கிடைக்கும் பலன், அந்த பலன் நீர் ஆண்டவரே ஆச்சரியமாய் கொடுத்து நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம் உம்மை எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை இந்த ஆண்டில் நீ செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வியாதி பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. விடுதலையோடு எங்கள் பிள்ளைகளை காத்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒருவராய் அதிசயங்களை செய்கிற தேவன் இந்த ஆண்டுல ஏந்தி சுமந்து தப்புவித்து காத்து கொள்ளும்படியாய் கெஞ்சி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.